உடனுக்குடன் நேரலை தற்போது பார்த்து கொண்டிருக்கிறோம். கோவை காந்திபுரம் மத்திய பேருந்து நிலைய நகர பேருந்து நிலையங்களில் தற்போது போலீசார் சோதனையில் ஈடுபட்டு வருகின்றனர். போதைப் பொருள் தடுப்பு சம்பந்தமாக தற்போது இந்த சோதனையானது கோவை காந்திபுரம் மத்திய பேருந்து நிலைய பகுதியில் நடைபெற்று வருகிறது. போதைப் பொருள் நடமாட்டம் நடைபெற்ற நிலையில் திடீர் சோதனையானது நடைபெற்று வருவதால் பேருந்து நிலையத்தில் பரபரப்பு ஏற்பட்டுள்ளது. கூடுதல் விவரங்களுடன் கோவையிலிருந்து நமது செய்தியாளர் காளிதாஸ் இணைப்பில் இருக்கிறார். காளிதாஸ், வணக்கம். இது குறித்த விவரங்களை பதிவிடுங்க.
வணக்கம். தமிழகத்தில் தற்பொழுது போதைப் பொருள் நடமாட்டம் அதிக அளவில் இருப்பதனால வந்து காவல்துறையினர் ஆங்காங்கே தீவிரமாக சோதனை நடத்தி வருகின்றனர். அந்த வகையில் கோவை காந்திபுர பேருந்து நிலையத்தில் கோவை காட்டூர் போலீசார் வந்து இன்று வந்து தற்பொழுது பேருந்து நிலையங்களில் வந்து தற்பொழுது தீவிரமாக வந்து சோதனை மேற்கொண்டு வருகின்றனர். இந்த சோதனையில் வந்து 20க்கும் மேற்பட்ட போலீசார் வந்து தற்பொழுது பேருந்தில் ஏறி மற்றும் பயணிகள் உடைமைகளை வந்து சோதனை செய்து வரும் காட்சிகளை தற்பொழுது நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். அதே போல வந்து கோவை சிட்டி கமிஷனர் சரவண சுந்தர் அவர்களின் உத்தரவின் பேரில் வந்து காட்டூர் காவல் நிலைய ஆய்வாளர் சரவணன் மற்றும் உதவி ஆய்வாளர் கார்த்திகேயன் மற்றும் ஐயாசாமி ஆகியோர் சேர்ந்து சுமார் 20க்கும் மேற்பட்ட போலீசார் போதைப் பொருள் தடுப்பு மோப்ப நாய் உதவியுடன் வந்து தற்பொழுது இந்த சோதனையில் வந்து ஈடுபட்டு வருகின்றனர். குறிப்பாக வந்து காந்திபுரம் பேருந்து நிலையம் வந்து இந்த ஞாயிற்றுக்கிழமை என்பதால் வந்து அதிக அளவில் வந்து பொதுமக்கள் மற்றும் கல்லூரி மாணவர்கள் வந்து இந்த பகுதியில் வந்து குவிந்துள்ளனர். மேலும் வந்து இந்த பகுதியில் வந்து போதைப் பொருள் ஏதேனும் விற்பனை செய்யப்படுகிறதா என்ற கோணத்தில் வந்து மோப்ப நாய் உதவியுடன் வந்து காவல்துறை அதிகாரிகள் வந்து தற்பொழுது தீவிரமாக வந்து சோதனை செய்து வருகின்றனர். அதே போல வந்து காந்திபுரம் பேருந்து நிலைய பகுதியில் உள்ள கடைகளிலும் வந்து ஏதேனும் வந்து போதைப் பொருட்கள் மற்றும் அந்த ஆன்சு, குட்கா, கூலி உள்ளிட்ட பொருட்கள் வந்து விற்பனை செய்யப்படுவதா என்ற கோணத்தில் வந்து போலீசார் வந்து தீவிரத்தை வந்து சோதனை செய்து வருகின்றனர். அதே போல வந்து வெளிமாநிலங்கள் செல்லக்கூடிய கேரளா மற்றும் கர்நாடகா பேருந்துகளிலும் வந்து போலீசார் வந்து பயணிகள் உடைமைகளை வந்து தற்பொழுது தீவிரமாக சோதனை செய்து வருகின்றனர். இந்த சோதனை வந்து சுமார் 20க்கும் மேற்பட்ட போலீசார் வந்து கலந்து கொண்டு இந்த பயணிகள் உடைமைகள் மற்றும் அங்கே இருக்கக்கூடிய கடைகளில் வந்து இந்த சோதனையானது தற்பொழுது நடைபெற்று வருகிறது.
காளிதாஸ், விவரங்களுக்கு நன்றி.